ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நான் தான் உங்கள் simmaa பேசுகிறேன். அதாவது இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, வரக்கூடிய சனி பெயர்ச்சி 2025 மார்ச் மாதம் சனி பெயர்ச்சி ஆகுது. இந்த சனி பெயர்ச்சியால் பார்த்திங்கன்னா mithuna rasiக்கு கர்ம சனி ஆரம்பம். அதாவது மார்ச் மாதம் பெயர்ச்சி ஆகக்கூடிய சனி அடுத்து 2.5 வருஷம் mithuna rasiக்கு பார்த்திங்கன்னா கர்மஸ்தானத்தில் இருக்கும். ஸோ இந்த கர்மஸ்தானத்தில் இருக்கக்கூடிய சனி என்ன மாதிரியான பலன்களை mithuna rasiக்கு கொடுக்க போகுது அப்படின்றது தான் இந்த வீடியோவில் டீட்டெயிலாக பார்க்க போகிறோம். முதல்ல கர்மஸ்தானத்தில் சனி இருக்கிறது நல்லதா கெட்டதா, அதுதான் முதன்மையான கேள்வி. ஸோ அதுக்கு பதில் தெரிஞ்சாதான் அடுத்த 2.5 வருஷம் mithuna rasiக்கு என்ன மாதிரி பலன்கள் கிடைக்க போகுது அப்படின்றது பார்க்க முடியும். அதாவது கர்மஸ்தானம்னா என்ன அப்படின்னா 10ஆம் வீடு. ஸோ 10ஆம் வீட்டில் சனி இருக்கும்போது என்ன மாதிரியான பலன்கள் கொடுக்கும் அப்படின்னா, அது இன்ஃபேக்ட் நல்ல விஷயந்தான். அதில் தீமையாக இருக்கிறதுக்கு அந்த லெவலுக்கு இல்லை, நல்ல பலன்கள் தான் அதிகமாக இருக்குது. காரணம் என்ன அப்படின்னா, 10 தான் தொழில் ஸ்தானம், தொழில் பாவம்னு சொல்லுவோம். 10ல் ஒரு பாவியாவது இருக்கிறோம் அப்படின்னு சொல்லுவாங்க. 10ஆம் வீட்டில் ஏதாவது ஒரு பாவினா ஏதாவது ஒரு கெட்ட கிரகமாவது இருந்தால் பரவாயில்ல, இருந்தால் என்ன ஆகும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, 10ல் ஒரு பாவி இருந்தால் கூட இந்த பாவி பொழைச்சிப்பான் அப்படின்னு சொல்லுவாங்க. அதாவது தொழில் ஸ்தானத்தில் ஏதாவது ஒரு கிரகம் இருந்தாலே அந்த ஜாதகர் ஏதோ ஒரு தொழில் பண்ணி வாழ்க்கையை ஓட்டிடுவார். ஸோ நம்ம லைஃப்பை, நம்ம ஜீவனத்தை நடத்துறதுக்கு முக்கியமான விஷயம் என்ன இன்றைய காலகட்டத்தில் அப்படின்னா, ஏதாவது தொழில், ஏதாவது வந்து வேலைக்கு போய் இல்லை ஏதாவது வியாபாரம் பண்ணி ஏதாவது கொஞ்சம் லைஃப்பை வந்து ஓட்டுறதுக்கு அந்த சம்பாத்தியத்தை கொடுக்கக்கூடியது தொழில் தான். அந்த தொழில் பாவத்தில் ஏதாவது ஒரு கிரகம் இருந்தால் போதும் பொழைச்சிப்பான் அப்படின்னு சொல்லுவாங்க. இப்போ அந்த தொழில் ஸ்தானத்தில் mithuna rasiக்கு சனி இருக்க போகிறார். தொழில் காரகன் யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, தொழில் காரகனே சனி தான். தொழில் காரகன் தொழில் பாவத்தில் இருக்கிறது, 10ஆம் வீட்டில் இருக்கிறது ரொம்ப நல்ல விஷயம். ஸோ அது என்ன பண்ணோம் அப்படின்னா, தொழிலில் முன்னேற்றத்தை டெஃபினட்டாக கொடுக்கும். அதாவது ஒவ்வொரு கிரகத்துக்கும் ஒவ்வொரு காரகத்துவம், ஒவ்வொரு தன்மைகள் உண்டு. தொழிலுக்கு முக்கியமான கிரகமே சனி தான். சனியை பொறுத்த வரைக்கும் உழைப்பாளி கிரகம். ஸோ அது உழைப்பு ஸ்தானமாகிய 10ஆம் வீட்டில் வரும்போது அதிகமாக உழைப்பாங்க, அதிகப்படியான முயற்சி எடுப்பாங்க. இப்போ mithuna ராசிக்காரங்க சில மாதம் இல்லை ஒரு வருஷம் 2 வருஷம் வேலை இல்லாதவங்களுக்கு கூட இப்போ மார்ச் மாதத்துக்கு மேலே டெஃபினட்டாக வேலை கிடைக்கும்.
நீங்கள் இப்போ வந்து கரியரில் அடுத்த ஒரு முன்னேற்றத்துக்கு முயற்சி பண்ணுறீங்க அப்படின்னா டெஃபினட்டாக அடுத்தபடி ஒரு நல்ல அப்லிஃப்ட்மெண்ட் கிடைக்கும். காரணம் என்ன, எதனால் வந்து தொழிலில் முன்னேற்றம் கிடைக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சனி வந்து உங்களுக்கு பாக்யாதிபதி. mithuna rasi பொதுவாகவே சனி வந்து பாக்கியத்தோட அதிபதி. ஸோ அந்த பாக்யாதிபதி தொழில் பாவத்தில் இருக்கிறது இன்னொரு ப்ளஸ். ஸோ நம்ம லைஃப்பை பொறுத்த வரைக்கும் நாம் செஞ்ச நல்வினைகள் தீவினைகள் அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு இருக்குது. நம்ம முற்பிறவினா நிறைய பிறவி, ஒரு பிறவின்னு இல்லை, அதுக்கு முன்னாடி முன்னாடி ஒரு 10-15 பிறவியில் செய்த நல்ல வினைகள் தீய வினைகள் அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டாக பிரித்து வைப்போம். அதனுடைய நல்ல வினைகளுக்கு உண்டான பலன்கள் எங்கே கிடைக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அதுதான் எடுத்துகிட்டு வந்து பாக்யஸ்தானம் அப்படின்னு வைப்பாங்க. இப்போ வந்து நீங்கள் உங்கள் பேங்க்கில் போய் ஏதாவது வந்து ஒரு பொருள் வைக்கணும் அப்படின்னா உங்களுக்குன்னு ஒரு லாக்கர் தருவாங்க. ஸோ அதில் போய் ஏதாவது பொருள், டாக்குமெண்ட்டு, நகை வைக்கிறது, அது இதுன்னு ஏதாவது வைக்கணும்னா வச்சுட்டு வரலாம். ஸோ அது சேஃபாக அங்கே இருக்கும். அதே மாதிரி தான் நம்ம முன் ஜென்மத்தில் செஞ்ச நல்ல வினைகள், நிறைய பேருக்கு நம்மளை உதவி செஞ்சுருப்போம், நல்லது பண்ணியிருப்போம், புண்ணிய காரியம் ஏதாவது பண்ணியிருப்போம். இதனுடைய நல்ல பலன்கள்லாம் அந்த பேங்க் லாக்கரில் வைக்கிற மாதிரி நம்ம ஜாதகத்தில் பாக்கியஸ்தானத்தில் வச்சுருப்பாங்க. ஸோ அந்த பாக்கியாதிபதி ரொம்ப முக்கியம். இந்த பாக்கியஸ்தானத்தோட அதிபதி யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா mithuna rasi சனி தான். ஸோ சனி நல்ல பாவங்களில் இருக்கும்போது பாக்கியத்துக்கு உண்டான பலன்கள் டெஃபினட்டாக கொடுப்பார். ஸோ இப்போ 10ஆம் வீடு அந்த கர்மஸ்தானத்தில் சனி இருக்கிறதுனால டெஃபினட்டாக தொழில் ரீதியான முன்னேற்றத்தை mithuna rasi அடுத்த 2.5 வருஷம் டெஃபினட்டாக சனி பகவான் கொடுப்பார். அதில் சந்தேகமே வேண்டாம். இன்னொரு டவுட்டும் வரலாம். இப்போ mithuna rasi பாக்யாதிபதி சனி கரெக்டு, அதே மாதிரி அவருக்கு இன்னொரு பாவமும் இருக்கே, அஷ்டமாதிபதியும் மிதுனத்துக்கு சனி தானே, அப்போ அஷ்டமாதிபதி நல்லது பண்ணுவாரா அப்படின்னு கேட்டிங்கன்னா டெஃபினட்டாக நல்லது பண்ணுவார். காரணம் என்ன அப்படின்னா, அஷ்டமாதிபதி 10ல் இருக்கலாம், தப்பு கிடையாது. ஆனால் 10ஆம் அதிபதி அஷ்டமத்தில் இருக்கிறது தான் மைனஸ். அதாவது 10ஆம் அதிபதி அஷ்டமத்தில் இருந்தால் மைனஸு, அஷ்டமாதிபதி 10ல் இருந்தால் அது ஒரு ப்ளஸ் ஆகிடுது. அதுதான் சொல்கிறாங்க இல்லையா ஜோதிட சாஸ்திரத்திலே, 10ல் ஏதாவது பாவி இருந்தால் கூட ஓகே தான் அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ மிதுனத்துக்கு வந்து பார்த்திங்கன்னா சனியை பொறுத்த வரைக்கும் நம்ம முழுக்க முழுக்க பாவின்னு சொல்ல முடியாது. ஏன்னா பாக்யாதிபதியும் அவர் தான். ஸோ நம்மளுடைய நல்வினைகளுக்குண்டான பலன்களை கொடுக்கக்கூடியவரும் சனி பகவான் தான். அதே நேரத்தில் வாழ்க்கையில் சில அப்ஸ் அண்ட் டவுன்ஸ் எல்லாம் நிறைய கொடுக்கறதும் அஷ்டமாதிபதியாக சனி தான். ஸோ இந்த ரெண்டு பாவத்துக்கும் மிதுனத்துக்கு சனி தான் அதிபதி. ஸோ அதனால் ரெண்டு விஷயத்தையும் பண்ணுவார். ஸோ அப்போ வந்து பாக்யாதிபதின்றதுனால தொழிலில் முன்னேற்றத்தையும் கொடுப்பார். அதே தொழிலில் அப்ஸ் அண்ட் டவுன்ஸையும் கொடுப்பார். ஸோ இப்போ வந்து அப்ஸ் அண்ட் டவுன்ஸ்னால் என்ன அப்படின்னா, நம்ம வேலை பார்ப்போம், நல்லா வேலை பார்ப்போம், கரெக்டாக இப்போ நல்ல ஒரு நமக்கு ப்ரொமோஷன் கிடைக்கும் அப்படின்னு ஒரு எதிர்பார்ப்போடு உக்காந்துட்டு இருப்போம். கடைசி நேரத்தில் நமக்கு வர வேண்டிய ப்ரொமோஷன் வேறு யாருக்காவது ஜஸ்ட்டு மிஸ் ஆகிறதுக்கு கூட வாய்ப்பு இருக்குது. ஸோ அதனால் நம்ம வந்து ஒரு மனவேதனை, ஒரு சங்கடம் படுற மாதிரி சூழ்நிலை அமையும். ஏன்னா அவர் அஷ்டமாதிபதியாக இருக்கிறதுனால ஏதாவது தொழிலில் வந்து ஒரு அப்ஸ் அண்ட் டவுன்ஸ் கரியரில் கொடுப்பார். சில பேர் ஒரு வேலை போயிட்டு இருக்கும், வேலை வந்து நல்லா போயிட்டு இருக்கும், ஆனால் இந்த வேலையை விட அடுத்த வேலை நல்லா போகணும், இது பிடிக்கல அப்படின்னு சொல்லிட்டு சில பேர் அவசரத்தை வேலையை விட்டுட்டு வேறு வேலை தேடலாம் அப்படின்னு சொல்லி முயற்சி பண்ணுவாங்க. ஸோ அப்படி வேறு வேலை தேடும்போது என்ன ஆகும் அப்படின்னா, ஒரு கேப் விழும். ஒரு 6 மாதம் ஒரு வருஷம் வேலையே இல்லாத மாதிரி வீட்டில் உட்கார்ற மாதிரி ஆகிடும். ஸோ அதுவும் இந்த அடுத்த 2.5 ஆண்டு காலத்தில் வர்றதுக்கு வாய்ப்புண்டு. ஏன்னா அது எப்படி பார்த்தாலும் சனி அஷ்டபாதிபதியும் இருக்கிறதுனால ஸோ இந்த மாதிரி வந்து நடுவில் நீங்கள் ஒரு சில தவறான முடிவுகள் உங்கள் கரியர் ரிலேட்டடாக எடுத்துட்டிங்கன்னா கொஞ்சம் ஒரு கேப் வர்றதுக்கும் வாய்ப்புகள் கொஞ்சம் உண்டு. ஸோ அதனால் ஒரு முடிவு எடுக்கும்போது கரியரில் நல்லா யோசித்து கரெக்டாக பார்த்து எடுங்க. ஸோ இந்த மாதிரி முக்கியமான முடிவுகள் எடுக்கும்போது ஜோதிட ஆலோசனை ஏதாவது ஜோசியரை பார்த்துட்டு முடிவெடுங்க. அதில் குறிப்பாக தொழில் ஒருத்தர் தொடங்கணும் அப்படின்னா கண்டிப்பாக ஜோசியரை கன்சல்ட் பண்ணிவிட்டு ஆரம்பிக்கும். காரணம் என்ன அப்படின்னா, நிறைய பேர் கன்சல்டேஷனுக்கு வரவங்க எல்லாருமே சொல்கிறது என்ன, சார் நான் வந்து ஒரு பிஸ்னஸ் ஆரம்பிச்சிட்டேன் சார், ரன் பண்ண முடியல, பெரிய கடன் ஆகிடுச்சு, வேலையை விட்டுட்டு பிஸ்னஸ்க்கு வந்தேன், இதை என்னால் ரன் பண்ண முடியல, அப்படி இப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேர் வந்து ஒரு சிக்கலில் மாட்டிட்டதுக்கு அப்புறமேட்டு தான் ஜோசியர் ஞாபகமே வரும். அதுக்கப்புறமேட்டு தான் ஜாதகம் மேலே நம்பிக்கையே வரும். ஸோ ஆனால் அப்போது அந்த டயத்தில் என்ன பண்ணுறது, எல்லாமே முடிஞ்சாச்சு. அவர் கரெக்டாக ஆரம்பிக்கக்கூடாத நேரத்தில் அந்த தொழிலை ஆரம்பித்து செய்யக்கூடாத தொழிலை வந்து செய்வார். அவர் ஜாதகத்துக்கு இந்த தொழில் சப்போர்ட் பண்ணுமா, இப்போ டைம் நல்லா இருக்கா, இதெல்லாம் பார்த்து கரெக்டாக ஆரம்பிச்சிங்கன்னா சக்ஸஸ்ஃபுல்லாக போகலாம். அப்படி இல்லை இப்போ வந்து நீங்கள் பெருசாக எதுவுமே பண்ணாமல் கொஞ்சம் வந்து ரிஸ்க் எடுக்கிறது வந்து இந்த காலகட்டம் அந்த லெவலுக்கு ஃப்ரூட்ஃபுல்லாக இருக்காது. காரணம் என்ன அப்படின்னா, ஒரு பாக்யாதிபதி தொழிலை கொடுப்பார், அதே நேரத்தில் அஷ்டமாதிபதியும் சனியாக இருக்கிறதுனால கண்மூடித்தனமாக நம்ம ஏதாவது முடிவுகள் எடுத்தோம்னா அது சொதப்பல்லையும் முடியறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஸோ அதனால் கொஞ்சம் ஏதாவது ஒரு புதுசாக பிஸ்னஸ் ஆரம்பிக்கணும் அப்படின்னு பிளான் பண்ணிகிட்டு இருக்கிறவங்க எல்லாருமே ரொம்ப கவனமாக ஜோதிட ஆலோசனைப்படி பார்த்து எடுக்கிறது நல்லது.
நம்ம என்ன தான் டைம் நல்லா இருந்தால் கூட சரிங்க, நம்ம ஜாதகத்துக்கு பிஸ்னஸ் பண்ணுற யோகம் கிடையாது அப்படின்னா எந்த நேரமாக இருந்தாலும் சரி பிஸ்னஸ் ஆரம்பித்தோன்னா ரன் பண்ண முடியாது. ஒரு ரொம்ப நல்ல டயத்தில் ஆரம்பிச்சிட்டோம் பிஸ்னஸ்ஸு, ஆனால் நம்ம ஜாதகத்துக்கு பிஸ்னஸ் பண்ணுற யோகமே கிடையாது அப்படின்னா என்ன ஆகும்? அந்த நல்ல டைம் இருக்கும்போது அந்த 1-2 வருஷம் அந்த பிஸ்னஸ் வந்து ஒரு லெவலுக்கு ரன் பண்ணுவீங்க. அதுக்கு அடுத்தது அந்த டைம் முடிஞ்சதுக்கப்புறமேட்டு டோட்டலாக ஃபினிஷ் பண்ணிடும். ஸோ அதனால தான் சொல்கிறேன், ஒரு தொழில் ஆரம்பிக்கிறது ரொம்ப முக்கியம் வாய்ந்த விஷயம். ஏன்னா இன்றைய காலகட்டத்தில் ஒருத்தர் வந்து ஒரு 10 வருஷம் சம்பாதிச்ச காசை எடுத்துகிட்டு போய் நேராக வந்து ஃபுல்லாக இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணி ஒரு தொழில் ஆரம்பிக்கிறாருன்னா அதில் எவ்வளோ கவனமாக இருக்கணும். ஏன்னா அவர் 10 ஆண்டு உழைப்பை வந்து அதில் தான் போடுறாரு. ஸோ அதனால் இந்த மாதிரி முடிவுகள் எடுக்கும்போது ரொம்ப கவனமாக பார்த்து எடுக்கிறது நல்லது. ஏன்னா எல்லாருமே முடிவுகள் எடுக்கிறாங்க, எடுத்துட்டு அது தப்பானதுக்கப்புறமே தான் ஜோசியர்கிட்டே வந்து நிற்கிறாங்க. ஸோ அப்போ வந்து நம்மளால் வேறு என்ன பண்ண முடியுது? ஸோ அதனால் ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி ஒரு ஜோசியரை பார்த்து கொஞ்சம் தெளிவாக முடிவு எடுத்துக்கிறது நல்லது. ஸோ அதுக்காக தான் இந்த ஒரு விஷயத்த சொல்கிறேன். ரைட். ஸோ தொழில் பாவத்தில் இந்த மாதிரி விஷயங்கள்லாம் நடக்கும். ஸோ வேறு என்ன பண்ணும் அப்படின்னா, சனியுடைய 3ஆம் பார்வை கர்மஸ்தானத்திலிருந்து விரயஸ்தானத்தில் விழும். அதாவது மிதுனத்துக்கு 12ஆம் வீட்டில் சனியுடைய 3ஆம் பார்வை விழும். 3ஆம் பார்வைன்றது முயற்சி பார்வைன்னு சொல்லுவோம். நம்ம ஏதாவது ஒரு விஷயத்துக்கு முயற்சி பண்ணுறோங்க, அந்த முயற்சி நடக்குமா நடக்காதா அப்படின்னு சொல்கிறது தான் இந்த முயற்சி ஸ்தானம்னு சொல்லுவோம். அதுதான் 3. ஸோ சனியோட 3ஆம் பார்வை 12ல் விழுறதுனால சில பேர் ஃபாரின் போகணும், இல்லை வெளியூர் போகணும். இப்போ சில பேர் சென்னையில் வேலை பார்ப்பாங்க, அவங்க ஏதாவது பெங்களூருக்கு ட்ரை பண்ணிட்டு இருப்பாங்க. சில பேர் வந்து இங்கேருந்து வெளிநாடு ஏதாவது யூஎஸ்ஸு, கனடா இல்லை யூரோப்பியன் கண்ட்ரீஸு இங்கே எங்கேயாவது போகலாமா, ஜாப் கிடைக்குமா அப்படின்னு முயற்சி பண்ணுறவங்கெல்லாம் நிறைய பேர் இன்றைய காலகட்டத்தில் இருக்காங்க. நிறைய பேர் எல்லாருமே வெளிநாடு எங்கேயாவது போய் செட்டில் டவுன் ஆகிடணும், இல்லை அட்லீஸ்ட் ஒரு 5-10 வருஷம் இருந்து கொஞ்சம் சம்பாதிச்சுட்டு வந்துடணும் அப்படின்ற எண்ணம் இன்றைய காலகட்டத்தில் எல்லாருக்குமே இருக்குது. ஸோ அப்போ இப்போ mithuna rasi க்கு இந்த மாதிரி வெளியில் போகிறதுக்கு வாய்ப்பு கிடைக்குமா, போகலாமா அப்படின்னா கண்டிப்பாக கிடைக்கும். ஏன்னா சனியுடைய முயற்சி பார்வை 3ஆம் பார்வை வந்து கரெக்டாக உங்களுடைய 12ஆம் வீடு விரயஸ்தானத்தில் விழுது. அது விரயம்னா செலவு மட்டும் கிடையாது, அயல்நாடையும் குறிக்கக்கூடியது 12ஆம் பாவம். நம்ம பிறந்த இடத்த விட்டு தூரமாக பிரயாணம் பண்ணுறது, ரொம்ப தூரம் போகிறது, இந்த ஸ்டேட்டை விட்டு வேறு ஸ்டேட்டு போகிறது, இல்லை வேறு கண்ட்ரி போகிறது, இது எல்லாமே வந்து 12ஆம் பாவம் தான் சொல்லக்கூடிய இடம். ஸோ அந்த 12ல் சனியோட பார்வை இருக்கிறதுனால வெளியில் போகணும் அப்படின்னு முயற்சி செய்யக்கூடிய mithuna rasi எல்லாருக்குமே சனியோட முழு சப்போர்ட் உண்டு. ஸோ அதனால் அடுத்த 2.5 வருஷம் mithuna rasi வெளிநாடு போகிறதுக்கு நல்ல யோகம் இருக்குது. விருப்பம் இருக்கிறவங்க அதற்குண்டான முயற்சிகளை எடுக்க ஆரம்பிங்க. மார்ச் மாதத்துக்கு மேலே அதற்குண்டான ஸ்டெப்ஸ் எல்லாம் எடுக்க ஆரம்பிச்சிங்கன்னா டெஃபினட்டாக இந்த சனியுடைய முழு சப்போர்ட் உண்டு. நம்ம வாழ்க்கையில் எல்லாருமே சனியை பற்றி நெகட்டிவாகவே சொல்லி பயந்துருக்காங்க. அதாவது சனி வந்து இந்த ஏழரை சனி, அஷ்டம சனி இந்த மாதிரி காலகட்டத்திலலாம் எவ்வளோ டஃப்பான டைம் கொடுக்குமோ அது எல்லாருக்குமே எல்லா மக்களுக்குமே ரீச் ஆகிருக்கு. ஆனால் அதே சனி ஒரு சில நல்ல பாவங்களில் வரும்போது பல நல்ல விஷயங்களையும் கொடுக்கும். அது எல்லாருக்கும் போய் சேர்ந்துருக்கா அப்படின்னா அதுக்கு சேரல. அதுதான் விஷயம். இப்போ mithuna rasi கர்மஸ்தானத்தில் வரக்கூடிய சனி தொழில் ரீதியான முன்னேற்றத்தை கொடுக்கும். வெளியூர் வெளிநாடு பயணங்கள், வெளியில் போய் வேலை பார்க்கறது, செட்டில் டவுன் ஆகிறதுக்கெல்லாம் அதிகப்படியான வாய்ப்புகளை கொடுக்கும். அதில் சந்தேகமே வேண்டாம். ஸோ இந்த மாதிரியான விஷயங்கள் நடக்கும். அடுத்தது சனியுடைய 7ஆம் பார்வை மிதுனத்துக்கு சுகஸ்தானத்தில் விழும். சுகஸ்தானத்தில் சனியோட பார்வை விழுறது நல்லதா கெட்டதா முதல்ல அப்படின்னு பார்த்தீங்கன்னா mithuna rasi அது நல்லது. காரணம் என்ன அப்படின்னா mithuna rasi சனி தான் பாக்யாதிபதினு சொல்லிட்டேன். ஸோ பாக்யாதிபதி உங்களுடைய சுகஸ்தானத்தை பார்க்கறது ரொம்ப நல்லது. ஸோ அடுத்த 2.5 ஆண்டு காலம் உங்களுடைய சுகம் அதிகரிக்கும். என்ன பண்ணுவீங்க அப்படின்னா வீடு, வண்டி வாகனங்கள், சொத்து சேர்க்கை இதெல்லாம் அமையறதுக்கு அதிகப்படியான வாய்ப்புகள் உண்டு. நிறைய பேருக்கு சொந்த வீடு எப்படியாவது ஒன்றாவது வாங்கிடணும் அப்படின்ற ஆசையில் நிறைய பேர் இருக்கீங்க. அதற்குண்டான முயற்சி எடுத்தாலும் சில நேரத்தில் கை கூட மாட்டேங்குது. காரணம் என்ன அப்படின்னா அதற்கு கிரகங்களுடைய சப்போர்ட் இல்லை. அதற்குண்டான சப்போர்ட் கிடைக்கும்போது நம்ம முயற்சி எடுத்தோம்னா டெஃபினட்டாக கை கூடும். ஸோ இப்போ அடுத்து வரக்கூடிய 2.5 வருஷத்துக்கு mithuna rasi எல்லாருக்குமே சொந்த வீடு வாங்கிறதுக்கு, சொந்த வீடு கட்டுறதுக்கு, சொந்தமாக ஏதாவது நிலம் வாங்கிறதுக்கு, சொந்தமாக வண்டி வாகனங்கள் வாங்கிறதுக்கு, இதுக்கு எல்லாத்துக்குமே டைம் நல்லாயிருக்கு. ஒருத்தர் சாதாரணமாக சைக்கிளில் போயிட்டு இருக்கிறவர் கூட ஏதாவது ஒரு 2 வீலர் வாங்குவார்.
டூ வீலரில் போயிட்டு இருக்கிறவங்க கார் வாங்கணும் அப்படின்னு முயற்சி எடுத்தீங்கன்னா டெஃபினட்டாக வாங்கலாம். சாதாரண ஒரு காரில் போயிட்டு இருக்கிறவங்க அதுக்கு அடுத்த ரேஞ்சில் இருக்கிறது கொஞ்சம் லக்ஸூரியஸான கார் ஏதாவது வாங்கணும் அப்படின்னு முயற்சி எடுத்தீங்கன்னா டெஃபினட்டாக அதுவும் நடக்கும். ஸோ அந்த மாதிரி உங்களுடைய வாழ்க்கையில் உங்களுடைய லெவல், சுகம் எந்த லெவலில் இருக்கோ அதுக்கு அடுத்த கட்டம் வந்து வளர்ச்சியை வந்து டெஃபினட்டாக சனி பகவான் கொடுப்பார். ஏன்னா அவர் தான் உங்களுடைய பாக்யாதிபதி. ஸோ அவர் அஷ்டமாதிபதியாக இருக்கிறதுனால என்ன பண்ணுவார் அப்படின்னா, இந்த சுகத்தை ஏதாவது ஒரு கடன் பட்டு கொஞ்சம் வாங்குற மாதிரி அமையும். ஒரு வீடு வாங்கினோனாலே கடன் ஏதோ ஒரு விதத்தில் வந்துடும். ஸோ அதனால் இப்போ பாக்யாதிபதி அஷ்டமாதிபதி ரெண்டும் சனி தான். அவர் உங்கள் சுகஸ்தானத்தை பார்க்கறதுனால இதில் ப்ளஸ் என்னென்னா சொத்து கிடைக்கும், மைனஸ் என்னென்னா கடனும் வரும். அதுதான் விஷயம். ஸோ அதனால் இப்போ கடன் வாங்கி சொத்து வாங்கலாமா சார் அப்படின்னா கண்டிப்பாக வாங்கலாம். ஏன்னா அது அஷ்டமாதிபதியோட வேலையும் ஏதோ ஒரு விதத்தில் செஞ்சாகணும் இல்லையா? ஸோ அதனால் கடன் வாங்கி ஒரு சொத்து வாங்கிறது, வீடு வாங்கிறது, வண்டி வாங்கிறது இது தப்பு கிடையாது. ஆனால் கடன் வந்து எந்த லெவலுக்குன்னு பார்த்துக்கோங்க. இப்போ நம்ம கையில் காசே இல்லை, ஃபுல்லாத்தையும் கடனில் தான் வாங்கணும் அப்படின்னா அந்த மாதிரி பெரிய ரிஸ்க் எடுக்காதீங்க. நம்ம கையில் ஒரு பாதி காசு இருக்குது, இல்லை ஒரு முக்கால்வாசி காசு இருக்குது அப்படின்னா ஒரு கால்வாசிக்காக தாராளம் கடன் போடலாம், தப்பு கிடையாது. ஸோ அதனால் நம்ம கையில் எவ்வளோ காசு இருக்கோ அதுக்கேற்ற மாதிரி திட்டத்தை போடுங்க. நம்ம சில பேர் வந்து என்னென்னா கையில் காசே இருக்காது, பெருசாக பிரம்மாண்டமாக திட்டம் போட்டுருவாங்க. டைம் நல்லா இருக்கும்போது கரெக்டாக போகும், டைம் கொஞ்சம் சரியில்லைன்னா அப்போ தான் சிக்கலில் மாட்டிக்கிறாங்க. ஸோ அதனால் நம்ம கையில் எவ்வளோ பணம் இருக்கோ அதுக்கேற்ற மாதிரி கொஞ்சம் லோன் போட்டு வாங்க முடிஞ்சதுன்னா அந்த மாதிரி முடிவுகள் எடுக்கிறது கரெக்டாக இருக்கும். ஸோ இந்த மாதிரி பார்த்து பண்ணுங்கள். டெஃபினட்டாக இந்த காலகட்டம் சொத்து சுகங்கள் ஏறும். ரைட்டு. அடுத்தது சனியுடைய 10ஆம் பார்வை, தொழில் ஸ்தான பார்வை, தொழில் பார்வைன்னு சொல்லுவோம். ஸோ அது எங்கே விழுது அப்படின்னா மிதுனத்துக்கு 7ஆம் பாவத்தில் விழுது. உங்களுடைய பார்ட்னரை குறிக்கக்கூடிய பாவம், உங்களுடைய கணவன் அல்லது மனைவி குறிக்கக்கூடிய பாவம். ஸோ அதில் சனியோட 10ஆம் பார்வை விழுறதுனால என்ன ஆகும் அப்படின்னா அவங்க மூலியமாக லாபம் உண்டு. உங்கள் ஒய்ஃப் வந்து வேலைக்கு போய் சம்பாதிப்பாங்க, உங்கள் ஹஸ்பண்ட் வந்து வேலைக்கு போய் சம்பாதிப்பாங்க. சார் ஆல்ரெடி எங்கள் ஒய்ஃபு வேலைக்கு தான் போயிட்டு இருக்காங்க அப்படின்னு சொன்னீங்கன்னா இப்போ என்ன நடக்கும்? அவங்களுக்கு அடுத்த கட்ட வளர்ச்சி, இதை விட ஒரு நல்ல ப்ரொமோஷன், இதை விட ஒரு பெட்டர் ஜாப் ஏதாவது கிடைக்கிறதுக்கு அதிகப்படியான வாய்ப்புகள் உண்டு. சனி வந்து தன்னுடைய 10ஆம் பார்வையால் உங்களுடைய பார்ட்னருக்கு தொழிலில் முன்னேற்றத்தை டெஃபினட்டாக கொடுக்கும். ஸோ ஏன்னா 7ஆம் பாவம்னாலே உங்களுடைய கணவன் அல்லது மனைவி.
ஸோ அவங்களுக்கு முன்னேற்றத்தை ஏதோ ஒரு விதத்தில் இந்த சனி கொடுக்கும், குறிப்பாக தொழில் ரீதியான விஷயங்கள்ல. ஸோ அதனால் இந்த காலகட்டத்தில் உங்களுடைய பார்ட்னர் வந்து அவங்க கரியர்லேயும் கொஞ்சம் ஏதாவது முயற்சி செஞ்சாங்கன்னா டெஃபினட்டாக நல்லாயிருக்கும். ஸோ இதுதாங்க mithuna rasi க்கு இந்த கர்ம சனி அடுத்த 2.5 ஆண்டு காலம் கொடுக்கக்கூடிய பலன்கள். சரிங்களா? ஸோ இதுதான் விஷயம் ஃப்ரெண்ட்ஸ். Thank you.